மக்கள் சேவையை மகேசன் சேவை என்று வாழ்ந்து வருகிற நாராயணசாமி தான் நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக வர வேண்டும் என்று கேட்டு அப்படி ஒரு ஜோர கொலவை போடுங்கத்தான். இப்போது நாராயணசாமி அண்ணன் அவர்கள் இரட்டை இலை சின்னத்திலே எங்கள் அனைவரின் சார்பிலே வாக்குகளை சேகரிப்பார்கள். தம்பி நகர்கல செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், நம்முடைய தேர்தல் பணிக்குழுடைய பொறுப்பாளர் ராஜேஷ் கண்ணா உள்ளிட்ட அத்தனை பொறுப்பாளர்களுடைய பெயர்களையும் சொன்னதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வணங்கி இப்போது அருமையினர் நாராயணசாமி, நீங்களும் காலைல சாப்பிடல, நாங்களும் காலைல சாப்பிடல, அதனால ஜோர ஒரு கொலவை போடுங்க தான். அண்ணா நாராயணசாமி ஆசீர்வதிக்கணும். இந்த ஆசீர்வாதம் எங்களுக்கு ஒன்று போதும். அம்மாவின் ஆன்மாவின் ஆசி, புரட்சி தலைவர் ஆன்மாவின் ஆசி, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியோட உழைப்பு, இரட்டை இலை மலரும் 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 என்று சொல்லி அண்ணன் நாராயணசாமி அவர்கள் உங்களிடத்தில் வாக்கு சேர்ப்பார்.